அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அசீசி நகர் புனித பிரான்சிஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு இத்தாலியில் உள்ள அசீசி நகரில் பிறந்தார். தந்தை பணக்காரர். பிரான்சிஸ் செல்வ செழிப்பில் வாழ்ந்தார். நல்ல கல்வி பயிற்சி பெற்றார். ஏழைகளிடம் அன்பு கொண்டிருந்தார். இரக்கத்தோடு உதவி செய்வார். இராணுவத்தில் சேர்ந்தார். போர் கைதியாக பிடித்துச் செல்லப்பட்டார். அப்பொழுது ஏற்பட்ட நோய் அவரது வாழ்க்கையே மாற்றியது. ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்பட்டது. புனித பயணமாக ரோமைக்கு சென்றார். பிச்சைக்காரர்கள் அமைந்து பிச்சை எடுத்தார். கடவுளிடம் ஆன்மீக ஞானம் கேட்டு ஜெபித்தார். தனக்கென்று எதுவும் அவர் வைத்து கொள்ளாமல் எளிமையான வாழ்வு வாழ்ந்தார். இளைஞர்களை ஒன்று சேர்த்து சிறிய சகோதரர்கள் என்ற சபையை தோற்றுவித்தார். பெண்களுக்கென்று ஏழை பெண்களின் சபையை தோற்றுவித்தார். இயேசுவின் பாடுபட்ட சிறுவத்திற்கு முன்னால் பல மணி நேரம் ஜெபிப்பார். அவர் லாவர்னாவில் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஐந்து காய வரங்களை பெற்றார். பெரிதும் வேதனை அடைந்தார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனித பிரான்சிஸ் கிறிஸ்துமஸ் குடிலை அமைத்தார். இயற்கை மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார். விலங்குகள், பறவைகளை சகோதரர்கள், சகோதரிகள் என்று அழைத்தார். பிரான்சிஸ் தமது நாற்பத்தி நான்காவது வயதில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு அக்டோபர் நான்காம் நாள் இம்மண்ணுலக வாழ்வை துறந்தார். புனித பிரான்சிஸை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.